அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி ஓதிய நன்மை தரக்கூடிய ஒரு அமல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து அமலிற்கும் இரட்டிப்பான கூலி கிடைக்கும். ரமலான் மாதத்தில் ஹத்தம் ஓதுவது சிறப்பாகும். குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் இந்த அமலை செய்தால் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மை கிடைக்கும். இப்போது அந்த அமல் பற்றிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் குல்ஹுவல்லாஹ் அஹத் எனும் நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருந்ததை மற்றொரு மனிதர் செவிமடித்தார். இதை கேட்ட அந்த மனிதர் விடிந்ததும் இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அதை பற்றி கூறினார். அந்த சிறிய அத்தியாயத்தை திரும்ப திரும்ப அவர் ஓதியதை இவர் சாதாரணமாக மதிப்பிட்டதைப் போல் தெரிந்தது. அப்போது இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக அந்த அத்தியாயமும் குரானில் மூன்றில் ஒரு பங்கிற்கு ஈடாகும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் நூல் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. இந்த அத்தியாயத்தை ஓதுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை நாம் இந்த ஹதீஸில் தெரிந்து கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்யக்கூடியவர்களாக நாமும் இருப்போமாக. இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் மற்றவன் பயன்பெற உதவுவீராக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.